Thank you 2025 Ayyanar துணை. உண்மையுமே சொல்லணும்னா விஜயோட மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக 2026 இருக்க போது இந்த வருஷமே சில டைம் அர்பன் அண்ட் ரூரலில் நம்பர் 1 பிளேஸ்லேயும் பல முறை வந்து அர்பனில் நம்பர் 1 பிளேஸ்லேயும் எடுத்திருக்காங்க. நிறைய டைம் க்ளோஸில் வந்திருக்காங்க அந்த செகண்ட் பொசிஷன். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது அடுத்த வருஷம் இன்னும் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், கதைக்களமும் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்துக்கான கதைக்களமும் அதிகமாக தான் இருக்குது. High voltage. Hello viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. பல்லவன் பற்றியே இப்படி ஒரு ட்ரூத் ரிவீல். உண்மையுமே சொன்னால் இந்த அப்பா கேரக்டர் மேலே நம்மளுமே ஒரு என்ன என்ன இருந்தாலும் அவர் சில சமயத்தில் போங்கடா அப்படின்ட்டு போனாலும் அவர் மேலே நமக்குமே நிலா மாதிரியே ஒரு சாஃப்ட் கார்னர், பாசம் எல்லாமே இருந்துச்சு இல்லையா? அதை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நிலா ஒவ்வொரு இடங்களையும் அவருக்கு மேலே கேர் பண்ணும்போது, இவங்கெல்லாம் சாப்பிடும்போது, அவர் தனியாக விடும்போதெல்லாம் கூட நமக்கும் அந்த விஷயங்கள் தோணிட்டு தான் இருந்துச்சு. பல்லவன் பற்றி ஃபஸ்ட்டு அம்மா வேறு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அம்மா அப்பாவே வேறேன்னு கொண்டு வராங்க. இது சரியான எமோஷ்னல். பல்லவன் கேரக்டருமே பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் பையனாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி எமோஷ்னல் எல்லாம் பார்க்கும்போது ஒரு 10 to 14 வயசில் இருக்க பையனாட்ட காட்டியிருக்காங்க. உண்மையாகவே பல்லவனுக்கும் சோழன் அண்ட் பாண்டியனுக்கும் இந்த விஷயம் தெரியும் போது இன்னும் ஹை வோல்டேஜாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு சோழன் கிட்ட நிலா சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தை சேரன் அழகா அந்த பின்னாடி கோவிலேருந்து தெரிஞ்ச மாதிரி காண்பிச்சது நிலாவோட எஃபர்ட். இந்த சீரியலை பொறுத்தவரையிலங்க, பொதுவாக ஒரு சீரியலை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு மெயின் லீட் பாசமாக இருப்பாங்க அப்படின்றக்குள்ள, இந்த சீரியலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சேரனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு அண்ணாவாகவும் தாயுமானவனாகவும் ஒரு அம்மாவாகவும் அவ்வளோ அழகாக அவர் பண்ணியிருப்பார் சேரன். சோழன் எடுத்துங்களேன், உண்மையாலுமே அவருக்கும் பல்லவனுக்கும் உள்ள பாண்டிங் வந்து செமையாக இருக்கும். அதை விட பாண்டியன் கூட அவரோட பாண்டிங் இருக்கும் பாருங்க, அடிச்சுக்குவாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க. இது ரியல் லைஃப்பில் இருக்க மாதிரி அப்படி ஒரு சோழனோட கேரக்டர். அப்படியே நிலா கிட்ட பாருங்களேன், அவ்வளோ ஆப்போசிட்டாக ஒரு விஷயம். ஏன்னா நிலா என்ன சொன்னாலும் சரிங்க அப்படின்ட்டு, அதாவது யார் சொன்னாலும் கேட்காத சோழன் நிலா சொன்னால் கேட்பாங்க. நிலா சோழனுடைய இந்த என்டர்டெயின்மெண்ட் இருக்கு இல்லையா, என்னை பொறுத்த வரலும் 2025க்கான என்டர்டெயின்மெண்ட் அவார்டு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை நான் சோழனுக்கு தான் கொடுப்பேன். என்னை பொறுத்த வரலாம் எந்த சீரியலும் ஹீரோ ஹீரோயினுக்கு நான் சொல்லவே இல்லை. இனிஷியலாக இண்டிவிஜுவலாக அவர்கிட்டயுமே நான் சொல்கிற விஷயம் அதே தான். ஏன்னா அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட். அவரை பொறுத்தவரையிலும் சேட்டையும் பண்ணுவார், எமோஷ்னலும் ப்ளே பண்ணுவார், லவ்வும் பண்ணுவார். அதே மாதிரி இந்த ஃபைன் பண்ணுற விஷயங்களும் அவர் தான் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவனுடைய அம்மா பற்றியும் கண்டுபிடிச்சதும் அவர் தான். அதே மாதிரியே பாருங்கள், பாண்டியனுடைய அந்த காதலில் கொஞ்சம் சரிவு ஏற்படும் போது அவர் தான் அங்கே ஒரு தெளிவு கொடுத்துறாரு. ஸோ சோழன் பொறுத்தவரையிலும் அப்படி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிகிட்டு இருக்கார். சேரன் உண்மையாமே சொல்லணுன்னா எல்லாத்தையும் தாங்கி தன் வாழ்க்கையை பெருசாக நினைக்காத ஒருத்தருக்கும் ஒரு அழகான காதலை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய காதல் கதையுமே அடுத்த வருஷம் ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சொல்லணுன்னா இப்போது அப்பாவுக்காக நிலா ஒரு அறை அரைஞ்சது, அதில் பல்லவன் வெளியில் போடுறது, அப்புறம் பல்லவனை தேடுறது, அது ரிலேட்டடாக நிலா மேலே நிச்சயமாக கோவப்பட மாட்டாங்க. அதுதான் அந்த சீரியலுக்கு நிலாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம். நிலா இன்றைக்கி ஒரு விஷயம் சொன்னாங்களே, என் வீட்டில் பாருங்கள் அப்படியே எதுவுமே கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. அப்படியே ஒரு வீட்டில் இருந்து பொண்ணு வந்து எவ்வளோ அழகாக இந்த வீட்டை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. உண்மையுமேங்க ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். அடிக்கடி வந்து எனக்கு பாண்டியன் எனக்கு சொன்னது வானதியோட சீனில் பாண்டியன் ஃபேமிலி இம்பார்ட்டன்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தோணும் தான் ஹானஸ்ட்டாக. அந்த பொண்ணு பாவம் லவ்வோட எவ்வளவோ டைம் வருதுன்னு. ஆனால் அந்த அளவுக்கு இந்த ஃபேமிலி இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் யோசிங்களேன். வானதியோட ஃபேமிலி அப்படி ஒன்றும் இல்லைல்ல, எல்லா பேரண்ட்ஸையும் நான் குறை சொல்ல, பட் இந்த இடத்துல பாருங்கள், அவங்களுக்கு ஒன்றுன்னா அப்படின்னு ஒரு சுயநலமே இல்லாத ஒரு ஃபேமிலியாக, அதுவும் இந்த காலகட்டங்களில் சீரியலில் பார்க்குறதுங்கிறது. ஏன்னா வீட்டில் ஏதோ ஒருத்தர் சுயநலமாக இருப்பாங்க, அப்படி யாருமே இல்லாமல் எல்லாருமே வந்து ஒரு சுயநலமே இல்லாமல் எல்லாருமே ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு அக்கறையாக இருக்கிறது வந்து இந்த சீரியலோட மிகப்பெரிய பலம். இந்த சீரியலோட ஃபர்ஸ்ட் ஒன்லைன் ட்ராக் யார் யோசிச்சாங்கன்னு தெரில. ஏன்னா அவங்க தான் இதோட மிகப்பெரிய இதய துடிப்பு. அவ்வளோ அழகாக இந்த சீரியலை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பல்லவனுக்கு அம்மா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது, அப்பா இல்லைங்கிறத கொண்டு வர்றது, இது ஒவ்வொருத்தராக ரிவீல் பண்ணுறது, ஒவ்வொருத்தருடைய கதைக்களம், ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக லவ் ட்ராக்கை ஸ்ட்ராங்காக காட்டுறது, அதில் ஒவ்வொருத்தருக்கும் இம்பார்ட்டன்ட் பண்ணுறதுன்ட்டு இந்த சீரியலுக்கு எல்லாருமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுங்கிறது சூப்பரான விஷயம். எனிவேஸ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கான ட்ராக் வந்து எமோஷ்னலாக இருந்தாலும் இந்த ட்ராக்குமே ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் தான், பெரிய ஹை வோல்டேஜ். எனக்கு இந்த வருஷத்தோட ரொம்ப பெரிய ஹை வோல்டேஜ்னால் நானுமே ஷாக் ஆனது பல்லவன் வந்து அம்மா அப்பா இல்லை இவங்க கூட இணைஞ்சு பிறக்கலை அப்படிங்கிறது வந்து எனக்குமே பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதை கேட்டோன்னே அவங்களுக்கு எப்படி இருந்ததோ அதே ஃபீல் நமக்கும் இருந்துச்சு கரெக்டாக. ஸோ உண்மையாமே என்னுடைய லைஃப்பில் இந்த சீரியல் வந்து எப்படி ஒரு பங்குனா, நான் ரொம்ப ஒரு சீரியல் காலையிலலாம் சில சீரியல்ஸ் பார்த்துவேன். ஆனால் இந்த சீரியல் நான் ரொம்ப டவுனாக இருப்பேன்ல, ஒரு நாளில் எனக்கு எனர்ஜி குறைவாக இருக்கும் இல்லையா, அப்போ தான் பார்ப்பேன். ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், அப்போ தான் இந்த சீரியல் பார்ப்பேன். அப்போ எனக்கு வந்து அவ்வளோ எனர்ஜியும் அதோடு கூட வீட்டு வேலையும் செஞ்சுருப்பேன். எனக்கு இந்த சீரியல் அப்படி ஒரு ப்ளஸ்ஸுங்க எனக்கு இந்த வருஷத்தில். ஸோ எனக்கு எனர்ஜி டவுன் ஆகும்போது நான் பார்க்குற ஒரு சீரியல், என்னால் வீட்டு வேலை செய்ய முடியாத போது இந்த சீரியல் போட்டு செஞ்சுருக்கேன். அப்படி எல்லா சாங்ஸ் போட்டு கேட்பீங்களா, அது மாதிரி நான் எப்பயுமே நான் சீரியல் போட்டு தான் கேட்பேன். எல்லா சீரியலுமே அப்படி தான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு என்னுடைய சாய்ஸாக இந்த சீரியல் தான் இருக்கும். அப்படி ஒரு விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு சீரியல் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வரும் இல்லையா, அப்படி தான் நான் அதிகம் இந்த சீரியல் பற்றி கண்டிப்பாக அதிகம் பேசலை, பட் அதிகம் ரசித்த சீரியல் இந்த வருஷத்தில். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.